இதோ ஒன்னத்தான். என்னது பிரஸ் மீட்ல வச்சிருக்க? கல்யாணம் முடிஞ்சு முதல் நாள் வேலை கிளம்பும்போது சென்டிமெண்ட்டுக்காக எதிரில் வரேன்னு சொன்னேன். இப்ப என்னடா என்னையே எதிர்க்கிறியா?
இது வரைக்கும் நீங்க என்னவெல்லாம் கேட்டீங்களோ அதெல்லாம் நான் கொடுத்திருக்கேன். ஆண் குழந்தை வேணும், நீ ஆண் குழந்தைய பெத்து தான் கொடுக்கணும்னு சொன்னீங்க. ரெண்டாவது குழந்தை பிறந்தப்போ சிசேரியன் ஆச்சு வேணாங்கன்னு சொன்ன. அதை பத்தி கவலைப்படாம ஆண் குழந்தை பெத்து கொடுக்கற வரைக்கும் நீங்க என்ன விடல. நீங்க எப்போவாவது என்கிட்ட என்ன வேணும்னு கேட்டிருக்கீங்களா? என் லைஃப் ஃபுல்லா இந்த வீடு, குழந்தைங்க, நீங்க இவ்வளவுதானா? வேற எதுவுமே இல்லையா? எனக்குன்னு ஒரு தனி சுதந்திரம் இல்லையா? எனக்கும் மரியாதை கொடுக்கணும். This is my life.
உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? ஆ, நீ என்ன பண்ணி கிழிச்சிட்டேன்னு உனக்கு தனியா மரியாதை கொடுக்கணும்? வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு பிள்ளைங்களை பத்திட்டா நீ என்ன பெரிய கொம்பா?
பொண்டாட்டி தானேன்னு தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க. பொண்டாட்டி கூட இருந்தாதான் அந்த புருஷன் ஹீரோ, இல்லைன்னா வெறும் zero.
This is ridiculous and disgusting. இதோ பார், இனிமே இந்த வீட்டுல பிரஸ் மீட்லாம் எதுவுமே நடக்க கூடாது. ஒருவேளை என்ன மீறி நடந்துச்சு
ஒவ்வொரு நாளும் நடக்கும். Remember that. Please sit down. I just have two minutes. I have another meeting, so please start.
இந்த திடீர் புரட்சிக்கு காரணம் என்ன மேடம்? உங்க நோக்கம் என்ன?
ஆம்பளைங்க தான் எங்களோட ப்ராப்ளம். எங்கெல்லாம் பெண்கள் மதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் ஒரு தேவதை தோன்றுவாள்னு வேதம் சொல்லுது. ஆனா இந்த நாட்டுல உண்மையிலே பெண்கள் மதிக்கப்படுறாங்களா? மதிக்கப்படலைனாலும் ஒரு கௌரவமாவது இருக்கா? சமுதாயத்துல இல்லைனாலும் வீட்லயாவது மதிப்பு இருக்கா?
அப்படின்னா பெண்களுக்கு வீட்டுல மதிப்பில்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கு. அடிப்படையில ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ரெஸ்ட் ஆஃப் the ஹவுஸ்ல டென் பர்சன்ட் தான் இருக்கு. அது கூட வேலைக்காரி மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு புள்ளைங்களை பெத்துக்கிற மிஷின் மாதிரி குழந்தைங்களை பெத்து வம்சத்தை பெருக்கிறோம். அதுக்காகத்தான். இதெல்லாம் பண்ணலனா ஒரு துரும்பு அளவு கூட எங்களை மதிக்க மாட்டாங்க.
அப்படின்னா பெண்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா தான் பிரச்சனையே ஆரம்பிக்குதுன்னு சொல்றீங்களா மேடம்?
அப்கோர்ஸ், பெத்தவங்க பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா இது எதுவுமே பாக்குறதே கிடையாது. குருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது தப்பு பண்றாங்க. அப்பா அம்மா பண்ற தப்புக்கு பொண்ணுங்க நாங்க தண்டனை அனுபவிக்கணுமா?
ஓஹோ, இந்த கோபம் தான் உங்க புரட்சிக்கு காரணமா?
கோவத்துல புரட்சி பண்ணல, நல்லா யோசிச்சு பண்றேன்.
ஏன் மேடம், பொதுவாக லேடிஸ் கிளப்னா நாலஞ்சு பெண்கள் கூடி உட்காந்து அமைதியாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா லேடிஸ் கிளப்புங்க பேரில் எல்லாரையும் கூப்பிட்டு போராட்டம்லாம் நடத்துறீங்க.
பெண் உரிமைக்காக தானே நாங்க போராடுறோம். சட்டத்துக்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருக்கோமா?
என்ன சார், நீங்க டிவி பார்க்கலையா?
சார் ஃபைல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு.
அட போடுப்பா.
மன்னிக்கவே முடியாத குற்றம் ஏதாவது பண்ணிருக்கோமா? தலை குனிஞ்சு நிக்கிற எங்க சமுதாயத்தை தலை நிமித்தணும் தான் பெண்கள் நாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போராடுறோம்.
நான் ஆறு வருஷமா மீடியால ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் madam. I am impressed with your thoughts ma'am. I want to join with you.
உங்க அடுத்த பிளான் என்ன மேடம்?
எங்களுக்கு எந்த பிளானும் மேனிஃபெஸ்டோவும் கிடையாது. தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான், உண்மை. உண்மைதான் பெண்மைனா பெண்மைதான் உண்மை.
நெக்ஸ்ட் மீட்டிங் எங்க madam?
My next meeting is going to be at Nehru Stadium. Everybody is going to be there. It's a big gathering. I have to leave now. Thank you.
Madam madam please madam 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 please madam.
ஹலோ, யாரு?
நான் தாம்மா பாட்டி பேசுறேன்.
பாட்டி? டேய் பாட்டிடா.
டாடி இல்ல?
டாடி ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு.
சரி, மம்மி கிட்ட கொடு.
மம்மி வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்காங்க. ஹலோ பாட்டிமா, டாடி இன்னைக்கு சமையல் செய்யும்போது கையை சுட்டுக்கிட்டாரு.
என்னடா சொல்ற, டாடி சமைச்சானா?
மம்மி டெய்லி எங்கேயோ வெளியே போறாங்க, அதனால டாடி தான் எங்களுக்கு டெய்லி சமைச்சு கொடுக்குறாரு.
சரி, நீ போனை வை, நான் அங்க வரேன். சித்து
பாட்டிமா வந்துட்டாங்க. ஏ பாட்டி, ஹே பாட்டி, பாட்டி வாங்க.
வாங்க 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 வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாட்டி,
ம், இந்தா நீ சாப்பிடு.
பாட்டிமா மம்மி வந்துட்டாங்க.
ஆ ம்
உன் மாமியார் வந்திருக்காங்க.
ம் ஓ
சரி இந்து, நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே.
ஏமா இந்திரா.